உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
Squad Savdhaan! Squad Vishram! Squad Savdhaan! Squad Savdhaan! Squad Vishram! Squad Savdhaan! Squad Vishram! Squad Savdhaan!
அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர், அவரை தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு விழா குழுவின் சார்பில் வேண்டுகொள்கிறோம். நன்றி.
மாண்புமிகு திரு பிரதாப் அவர்களை இன்று நடைபெறும் மாபெரும் கல்வி கடன் முகாம் மக்களின் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் ஒரு புதிய அத்தியாயமாக மாற அவரது வழிகாட்டுதலும் அவரது தொண்டும் அவரது தொலைநோக்கும் ஒளிபரப்புகிறது. அத்தகைய சமரசமின்றி குரலும் கரமும் நின்று செயல்படும் பணிவும் கலந்த அரசியல் செல்வர்.
வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் கல்வி கடன் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்புற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களை மாதிரி அந்த இடத்துல இருந்து படித்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் ஐஏஎஸ் அதிகாரியாக இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு. மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இதை நான் சொல்வதற்கு காரணம், கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வளர்த்து கொண்டதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா ஐஏஎஸ் எழுதினவங்க, அகில இந்தியா முழுவதும் ஐஏஎஸ் எழுதினவங்க 2738 பேர். ஒரு காலகட்டத்தில் ஐஏஎஸ் அதிகாரின்னா முதல்ல பேர் வரும், அதுக்கப்புறம் ஐஏஎஸ் வரும். லாட்சனு காக்கா, முஸ்லிமார், மிஸ்ரிமார், இப்படி வெறும் பார்த்தீங்கன்னா வட இந்தியா பேரெல்லாம் இருக்கும். அந்த நிலைகள் மாறி மாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம் மாணவ செல்வங்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் நான் முதல்வர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுவதும் எழுதினவங்க 2736 நபர்கள் ஐஏஎஸ்ல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அந்த தேர்ச்சி பெற்றதுல நம்ம மாநிலத்தில் நான் முதல்வன்ல படித்த மாணவர்கள் 155 ஐஏஎஸ் அதிகாரிகள் இன்றைய தினம் வந்திருக்காங்கன்னா எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம் பார்க்கணும். அது முழுக்க முழுக்க நாளைய தினம் என்று இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றோமோ அதை மாதிரி நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் வந்து இப்போ நம்முடைய மாணவ செல்வங்கள் தமிழ் பிள்ளைகள்லாம் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 155 பேர் வந்து ஐஏஎஸ் அதிகாரி இந்திய அளவில் பல துறைகளுக்கு அவங்க வந்து உட்கார போகிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவராக, செக்ரட்டரியாக பல துறையில் வந்து உட்காருவாங்க. அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. ஒரு தமிழா நம்ம தமிழ் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்ற உணர்வோடு மாண்பு தமிழக முதல்வர் பண்ணாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் இந்த கல்வியாண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒதுக்கிய நம்முடைய கல்விக்கு ஒதுக்கி இருப்பது 44,042 கோடி ரூபாயை பள்ளி கல்வி அறிவிச்சிருக்காங்க. ஒரு நிகழ்ச்சி நம்ம பிள்ளைய வச்சு பரதநாட்டியம் ஆடினாங்க, அருமையாக இருக்கு, நம்ம தமிழ் பிள்ளை. ஆனால் அதில் பண்ண பாட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆடிச்சு பரதம். என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல. நான் திரு திரு முழிக்கிறேன், என்னடா இது, எங்க ஒண்ணுமே புரியலையே நமக்கு. புள்ள ஆடி நல்லா அருமையாக ஆடிச்சு, நம்ம புள்ள தமிழ் புள்ள அழகாக ஆடிச்சு. உட்காந்துருக்கு பார்த்தேன், அந்த பாடல் என்னன்னே எனக்கு புரியல, எந்த மொழின்னு தெரியல. நமக்கு தெரிஞ்சதுன்னா ஆங்கிலம், நமக்கு தெரிஞ்சது தமிழ் தான், வேற எந்த மொழியும் தெரியல. இந்த மொழியில பாடிச்சேன் அப்படின்னு சொல்லி தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னேன், ஒரு தமிழ் பாட்டு போடக்கூடாதா சார்? பரதத்திலே எத்தனையோ இருக்குது தமிழ் பாட்டு, தமிழ் பாட்டு இயற்றிய பாட்டுகள் எத்தனையோ இருக்குது, அந்த பாடல்கள் போடலாமே. நான் காரணம் கிடையாது, அதுக்கு அவர் தான் காரணம். யாரு? நம்ம டிஜே சார் காரணம்னு சொல்லிட்டார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இன்றைய சூழ்நிலையில் நமக்கு வர வேண்டிய கல்வித்தொகை, உயர்கல்விக்கு வர தொகை எவ்வளோனாக்கா 2200 கோடிக்கு மேலே வரணும். ஆனால் இன்றைய தினம் நம்முடைய ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம், எங்களுடைய பணத்தை கொடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு நீங்கள் வந்து எங்களுடைய இதை வந்து கொள்கைக்கு உட்பட்டு வாங்க. என்னடானாக்கா இந்தி மொழியும் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது தமிழ், ஆங்கிலம் கூட ஹிந்தியும் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது கான்செப்ட் சொல்கிறாங்க. நம்ம ஏன் கற்றுக்கணும் இந்திய? இருமொழி கொள்கை கற்றவங்க இன்றைக்கி நம்ம தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னைக்கு உலகத்தையே தன் கையில் எல்லா கையிலையும் வச்சுருக்கிறீங்க செல்போன். அதை இன்னைக்கு கூகுள் ஆட்டி படைக்கிறவன் யாருன்னா சுந்தர் பிச்சை என்கின்ற ஒரு தமிழர் ஆட்டி படைக்கிறான். நான் கூட பெருமையாக இருக்குது, ஏய் நம்ம ஆள்டா, பெருமையாக இருக்குது. தமிழன் தமிழ் வழி கல்வி படிச்சவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திராயன் அமிச்சாங்க. சந்திராயன் 1 அமிச்சது யாரானாக்கா நம்ம மயில்சாமி அண்ணாதுரை. மரத்தடியில் படித்தவர், தமிழ் மொழியும் ஆங்கிலத்தை தவிர தெரியாது அவருக்கு, இந்தியில் படிக்கல. சந்திராயன் 2 அமிச்சவர் யாருன்னா வினிதா தமிழச்சி. அவங்க யாருன்னா சாதாரண மரத்தடியில் படித்தவங்க, தமிழ் மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் படித்தவங்க. சந்திராயன் 3 அமிச்சது யாருன்னா வீரமுத்து வேலு என்று சொல்லக்கூடிய பச்சை தமிழன். அவனும் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் தான் படித்த, வெறும் ஆங்கிலமும் தமிழும் தான், இருமொழி கொள்கை தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பெருமை மங்களையான் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுப்பையான்னு சொல்லக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா மரத்தில் ரெண்டு மொழி தான், தமிழ் மொழி ஆங்கில மொழி தான். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் உலகத்திலிருந்து வல்லரசு என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு எந்த தகுதி படைச்சிருக்குதுனாக்கா அதற்கு தேவை எதிரானாக்கா வல்லரசு படைக்கிறதுக்கு அணு ஆயுதம் தான். அந்த அணு ஆயுதம் இருக்கும் நாட்டை தான் இன்னைக்கு தினம் உலக அரங்கில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வல்லரசு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி சொல்லுகின்ற பொழுது வல்லரசாக இருக்குன்னா அணு ஆயுதம் நம்ம கையில் வச்சுக்கணும். ஆரம்ப காலத்தில் சேர சோழ பாண்டியர்லேருந்து பல இந்தியா ஃபுல்லாக நம்முடைய மன்னர்கள் பல கோணத்தில் பல விதத்தில் போர்ப்படை வச்சிருந்தாங்க, குதிரைப்படை வச்சிருந்தாங்க, குதிரைப்படை வச்சிருந்தாங்க, அதே யானைப்படை வச்சிருந்தாங்க, ஒட்டகைப்படை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் கொண்டாந்து ஒன்றே ஒன்று துப்பாக்கி படை, அதை வச்சு தான் நம்ம இந்தியாவை கைப்பற்றி உலகத்தையே கைப்பற்றினான். துப்பாக்கி கண்டுபிடிச்சது, துப்பாக்கி வச்சு தான் வெடிகுண்டு வச்சிருந்தான், கண்டுபிடிச்சான். ஆனால் இன்னைக்கு வல்லரசு நம்மளை சொல்லணும்னாக்கா பொருளாதார வளர்ச்சி வச்சு சொல்றதில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் சின்ன குட்டி நாடு சிங்கப்பூர் வல்லரசாக வளர்ந்துருக்குது.
இருந்தாலும் அது வந்து வல்லரசு வல்லரசு இல்லை, பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடு. அதே மாதிரி கியூபா தன்னிறைவு பெற்ற நாடு, அது வல்லரசா இல்லை, அது வெறும் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தை வளர்ந்த நாடு. உலகத்தில் கூடிய பல பொருளாதாரத்தை வளர்ந்த நாடுகள் அது ரெண்டு நாடும் பெரிய நாடு வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளை இன்னைக்கு உலக அரங்கில் சொல்கின்ற நாடுகள் வல்லரசுன்னு சொல்லணும்னாக்கா எதுனா அணு ஆயுதம் இருக்க வேண்டும் என்றார். ஆனால் அப்படிப்பட்ட அணு ஆயுதத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் யார் தெரியுங்களா? முதல் முதல்ல ராஜஸ்தான் பாலைவனத்துல அணு ஆயுதத்தை உலகத்தினுடைய இருக்கக்கூடிய ரஷ்யாவின் கண்ணையும் இவனுடைய கண்ணை அமெரிக்கா கண்ணையும் நாசாவுடைய கண்ணையும் கட்டி போட்டு அங்கு கண்டுபிடிச்சது, உருவாக்கி அதை வெடிச்சு செதற வச்சு அது அணு ஆயுதம் இந்தியாவிடம் இருக்கிறது, அதுவும் வல்லரசு தகுதியை பெற்றது கொண்டு வந்தவர் யாருன்னா ராமநாதபுரத்தில் மரத்தடியில படிச்ச நம்முடைய அப்துல் கலாம் என்கிற சொல்ற ஏழை தமிழ் மாணவன். ஏழை தமிழ் மாணவன் பிறகு தமிழ்ல இருக்குன்னு சொன்னவர் யாருன்னா நம்ம நக்கீரர். ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மதத்துல நம்ம பல கருத்து சொன்னாலும் பல மதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர் கன்னியாகுமரி வரைக்கும் பல மதத்தை சார்ந்தவர்கள் இருந்தாலும் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் பல கோணத்தில் இருந்தாலும் அவங்கவுங்க மொழியில தான் இருக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம மொழியில இருக்கணும்னு தவறே கிடையாது. கிறிஸ்து தன்னுடைய கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய சீடர்கள் 12 பேரோட உட்கார்ந்து பேசுறார். ஜெருசலத்துல ஒரு மலைக்குகையில பேசுறார். அந்த மலைக்குகைக்கு பேர் ஒலிவ மலை என்று பேர். அந்த ஒலிவ மலையிலிருந்து பேசும்போது என்ன தெரியுமா பேசுறாரு? நம்ம எல்லாம் உட்கார்ந்து பேசுவோம், நம்முடைய கிறிஸ்தவ மதம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் அப்படின்னா எந்தெந்த மொழிகளை தேர்ந்தெடுக்கலாம், அப்படி தேர்ந்தெடுக்கின்ற போது எந்தெந்த மொழியை தேர்ந்தெடுக்கலான்ற போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி எதுனாக்கா அவங்க உலகம் முழுவதும் இருக்கிற மொழி 35 மொழி தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 35 மொழியை எப்படிடா தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு இலக்கணம் இலக்கியம் இருக்கணும், அந்த மாதிரி தொன்மை பழமை வாய்ந்த மொழி, அந்த மொழியை தேர்ந்தெடுத்து சொல்லி உலகம் முழுவதும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி 7102 மொழி அப்பயே இருந்தது. அப்படி 7102 மொழியை தேர்ந்தெடுத்ததுல 35 மொழி. இந்தியாவில் எந்த மொழியை தேர்ந்தெடுத்தாங்க ஜீசஸ்னாக்கா 1660 மொழி இருந்ததுல இருந்த மொழிகள்ல நம்ம தமிழ் மொழியை மட்டும்தான் ஜீசஸே தேர்ந்தெடுத்தார். 35 மொழியில 9வது மொழி சொல்ல இது நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நடக்கிறது என்னன்னா நம்முடைய பணம். இன்னைக்கு எக்ஸாமுக்கு நீங்க பணம் கட்ட போற மாணவ செல்வங்கள் கட்டியிருப்பீங்க. ஆனா கட்டக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க கூட என்ன பண்ணீங்க தெரியுமா? பணம் கட்டுறதுக்கு ஜிஎஸ்டி ஒன்று கட்டியிருப்பீங்க. அந்த ஜிஎஸ்டி யார்? நம்ம ஊருக்கு பணம், நம்ம அரசு மத்திய அரசு கட்டுற பணம். விளக்கிற பேஸ்ட்லேருந்து பிரஷ்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள் இங்கே வைக்கிற திருநூறு கூட பார்த்தீங்கன்னா 18%. ஆனால் குஜராத்தில் தயாரிக்கக்கூடிய வைரத்துக்கும் குஜராத்தில் விற்கக்கூடிய பெரிய தொழிலாக இருக்கக்கூடிய வைரத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய தங்கத்துக்கும் அங்கே செய்யக்கூடிய ஜுவல்லரிக்கு பார்த்தீங்கன்னா 3%. இங்கே திருநூறு குங்குமத்துக்கு பார்த்தீங்கன்னா 18%. எப்படி நம்ம கட்டுறோம்? நம்முடைய வரி பணம், நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம். ஆனா இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம் உலகத்திலேயே வந்து பள்ளி மாணவர்களுக்கு கூட அந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டுனா அது ஜிஎஸ்டி வாங்குற ஒரே அரசு இந்தியாவில் எதுன்னா நம்ம மோடி அரசு தான். ஆனால் அதையெல்லாம் உடைத்தெறிய வேண்டும். நம் தமிழ் மாணவ பிள்ளைகளாம் வாழ்க்கையில வளத்திலையும் தேர்வில் சிறங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்திய தமிழகத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு இது போன்ற ஐஏஎஸ் தேர்வு, ஐபிஎஸ் தேர்வு, அதுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னுரிமை. அதே போல மாணவ செல்வங்களாம் கடன் அள்ளி வீசி அள்ளி கொடுக்குறார். உதாரணம் சொன்னா இன்னைக்கு நம்ம 15 பிள்ளை இங்கே நம்ம வாங்குறோம். 1 கோடி 20 லட்சம் கொடுக்க போறோம், இங்கே மேடையில் கொடுக்க போறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 1000 மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் 78 கோடி ரூபாயை மாண்பு தமிழக முதல்வர் வழங்க இருக்கின்றார். நம்ம மாவட்டத்துக்கு மட்டும், தமிழகம் முழுவதும் என்னன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 2500 கோடி ரூபாயை 1 லட்சம் மாணவ செல்வங்கள் பயின்று அவர் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று இன்றைய தினம் 2500 கோடியை நம்முடைய மாணவ செல்வங்கள், உங்களை மாதிரி மாணவ செல்வங்கள் உங்கள் கல்வி கல்வி சிறந்து விளங்க வேண்டும் என்று வழங்குகின்றார். ஆக இதெல்லாம் காரணம் யார்? நம்ம மாண்பு தமிழக முதல்வர் தன்னைத்தானே இன்றைய தினம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழகத்தில் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு உதாரண.
Let me call P. Jeevan, Mr. P. Jeevan, who is going to receive a check of rupees 3,66,000 from State Bank of India. Let me call, here I call Thiru Lalitesh G. Lalitesh G, who is going to receive, Vardhan is receiving the check. Let me call Lalitesh, 3,000 from Bank of India. Let me call Selvi Roshni.